சேலத்தில் பட்டறை தொழிலாளியை கொன்ற நபர்களை கைது செய்ய கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சேலம் பச்சப்பட்டியை சேர்ந்த பழனியப்பன் எருமாபாளையம் பகுதியில் நிக்கல் பாலிஷ் செய்யும் பட்டறையில் வேலை செய்து வந்துள்ளார். இன்று காலை பட்டறைக்கு சென்ற பழனியப்பனுக்கும் சிலருக்கும் தகராறு ஏற்பட்டதாக அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனியப்பன் குடும்பத்தார் பட்டறைக்கு சென்று பார்த்தபோது பழனியப்பன் கத்தி குத்துப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்தோர் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது பழனியப்பன் இறந்திருந்தது அவரது குடும்பத்தினருக்கு தெரிந்துள்ளது. பழனியப்பனை கொன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரி அவரது உறவினர்கள் சேலம் ஆட்சியர் அலுவலகம் முன் சாலை மறியலில் இறங்கினர். அப்போது போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அவர் போவார், வேலைக்கு போவார், டெய்லியும் சாயந்தரம் வந்துடுவார். வந்த பிறகு பார்த்தீங்களா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வேலைக்கு போயிருக்கிறார். போன இடத்துல சண்டை அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஒரு 6-7 பேர் கொண்ட கும்பல் வந்துட்டு அங்கே போய் விசாரித்து பார்த்தோம், என்ன சண்டை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்த்ததில் ஒரு 6-7 பேர் கொண்ட கும்பல் வந்துட்டு அவரை கத்தியில் குத்திட்டாங்க, அவர் ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டாரு, அவரால் முடியல ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தா இங்கே அவர் இறந்துட்டார்.
குற்றவாளிகளை கைது செய்வதாக கூறிய போலீசார் சமாதானப்படுத்தியதை அடுத்து ஒரு மணி நேரம் நடந்த சாலை மறியல் கைவிடப்பட்டது.